வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாத துலாம் ராசி பலன் பகுதி ஒன்று. இந்த புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை வரை உள்ள அக்டோபர் மாத துளாராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் பிறக்கிறது. அன்பர்களே, இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் துலாம் ராசி பலன். பொதுவாக இந்த மாதம் துளாராசி அடையாளத்தின் கீழ் பிறந்தவர்களுக்கு செலவுகள் சார்ந்து ஒரு முக்கிய கவலையாக இருப்பார்கள். இவர்களின் வருமானம் நிலையானதாக இருந்தாலும் இவர்களின் செலவுகள் யாவும் வருமானத்தை விட அதிகமாக செலவுகள் இருக்கிறது. இதனால் துலாம் ராசி மக்கள் அதிக கவலைக்கு உட்பட்டு வருந்துவார்கள். மற்றவர்கள் தங்கள் ஆரோக்கியத்திற்கு இந்த மாதத்தில் முன்னுரிமை அளிப்பது அவசியமாகிறது. காரணம், இவர்கள் தங்கள் ஆரோக்கியம் சார்ந்து அதற்கு தகுதியான கவனத்தை செலுத்தி சிறிது காலம் ஆகிவிட்டது என்ற உண்மை நிலை இவர்களுக்கு தெரியும். இதனால் இவர்கள் தங்கள் உடல்நலத்தை இந்த மாதத்தில் புறக்கணிப்பது என்பது உங்களின் தேக நலனுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதை உங்களுக்கு அறிவுறுத்துகிறோம். இதனால் தேவையற்ற உடல்நலப் பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். ஆகையால் சற்று அக்கறையுடன் தங்களின் தேகம் சார்ந்து துளாராசி மக்கள் செயல்படுவது மிகவும் அவசியமாகிறது என்பதை மறக்க வேண்டாம். துலாம் ராசி மக்களின் தொழிலை பொறுத்தவரை இந்த மாதம் வேலை செய்யும் மக்களுக்கு நன்றாக இருக்கும். இவர்கள் விடா முயற்சியுடன் உழைக்கும் துலாம் ராசி மக்களுக்கு வெற்றி இவர்கள் முன் காத்திருக்கிறது. மேலும் இவர்கள் எல்லா விதமான முயற்சியில் ஈடுபட இந்த மாதத்தில் தயாராக இருப்பதும் அவசியமாகிறது. தங்களுக்கே உரிய சாத்தியமான வேலை மாற்றங்கள் அடிவாரத்தில் இருந்தாலும் பெரிய வேலை மாற்றங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றும் உங்கள் தற்போதைய நிலையில் நீங்கள் ஒட்டிக்கொள்வது மிகுந்த பலன் தரக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். வியாபாரத்தில் ஈடுபடும் துலாம் ராசியினருக்கு வரவிருக்கும் வியாபார பயணங்கள் யாவும் அதன் மூலம் நல்லதொரு செழிப்பான வணிகத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம், பலன் அடைவீர்கள்.
புதிய வணிக இணைப்புகளை உருவாக்குவது உங்களுக்கு இலகுவாக இருக்கும் இந்த நேரத்தில். இதனால் துலாம் ராசி மக்களுக்கு எதிர்கால நன்மைகள் உறுதியளிக்கிறது என்றும் கிரக நிலைகள் கூறுகிறது. இவர்களுக்கு அரசாங்க துறையிலிருந்து நல்லதொரு ஆதாயத்திற்கான வாய்ப்புகளும் எட்டக்கூடிய தூரத்தில் இருக்கிறது. துலாம் ராசி மக்களின் காதல் உறவுகளில் தேவையற்ற தவறான புரிதல்கள் அதனால் உண்டாகும் பதற்றம் மற்றும் மோதல்களுக்கு வழிவகுக்கும். திருமண துலாம் ராசி திருமணமான மக்கள் இந்த மாதத்தின் ஆரம்பம் இரண்டு வாரங்களில் மன அழுத்தத்தை அனுபவிக்கலாம். அதன் பிறகு குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். துலாம் ராசி மாணவர்கள் தங்களுடைய கல்வி பணிகளில் ஏற்படும் சவாலான தடைகளுக்கு தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் மற்றும் முழு மனதுடன் இவர்கள் தங்கள் படிப்பில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். துலாம் ராசி மக்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் மனநிறைவு நிறைந்த சூழலை உருவாக்கி நலமுடன் வாழ்வார்கள். இதனால் உங்கள் ஒட்டுமொத்த மனதின் திருப்திக்கு பங்களிக்கும். உங்கள் தன்னம்பிக்கை பராமரிக்க நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர் தொடர்ச்சியான பாசமும் ஆதரவும் உங்களுக்கு தேவையாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும். கூடுதலாக இந்த மாதம் சிலருக்கு வெளிநாட்டு பயணத்துக்கான வாய்ப்பையும் கிரக நிலைகள் வழங்குகிறது. துலாம் ராசி மக்களை தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் தொழில் ரீதியாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் தலைவிதி மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியான ப புதன் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியானவரும் அவர்தான். புதன் முக்கிய இடத்தை பெறுவார். இந்த புதனின் சீரமைப்பு உங்கள் விதிக்கான ஆதரவை குறிக்கிறது. நீங்கள் குறிப்பிடத்தக்க தொழில் முன்னேற்றத்தை அனுபவிக்கலாம் மற்றும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். துலாம் ராசி மக்களின் வேலைகளை மாற்றுவதற்கான வாய்ப்பை புதன் வழங்குவார். ஆனால் இப்போதைக்கு இது போன்ற மாற்றங்களை தவிர்த்து உங்களை தற்போதைய நிலையில் நீங்கள் நீடிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். அதில் உங்களுக்கு எதிர்காலம் இன்னும் பெரிய நன்மைகளை உங்களுக்கு உறுதியளிக்கும் என்றும் நம்பலாம். உங்களின் விடாமுயற்சியும் புத்திசாலித்தனமும் உங்கள் தொழில்முறையில் அது சார்ந்த துறையில் வலுவான நிலையை பெற உங்களுக்கு உதவும். அதே நேரத்தில் உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் வேலையில் மகிழ்ச்சி அடைவார்கள். மேலும் அவர்கள் உங்களுக்கு அதற்கு தகுந்த வெகுமதியை அளித்து உங்களை மகிழ்விப்பார்கள். உயர்மட்ட மக்களுடன் நீங்கள் நல்லுறவை வளர்த்துக் கொள்வது அதிகரிக்கும். மேலும் இதனால் மேம்பட்ட வருமானத்திற்கு வழிவகுக்கும் சூழலை நீங்கள் அடைவீர்கள். இதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அதிக திருப்தியையும் மகிழ்ச்சியும் அளிக்கும். தங்களின் ஆறாவது வீட்டில் ராகு இந்த மாதம் முழுவதும் வாசம் செய்வார். மேலும் ஆறாவது வீட்டின் அதிபதியான வியாழன் இந்த மாதம் முழுவதும் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். இந்த இரண்டு கிரக நிலைகளும் எந்த பெரிய மாற்றமும் உங்களுக்கு பயனளிக்காது என்று கூறுகின்றன. எனவே நீங்கள் உங்கள் தற்போதைய நிலையை ஒருங்கிணைத்து அதில் சிறந்ததை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் உங்களுக்கு பலன் உண்டு. அதே நேரத்தில் எதையும் முறியடிக்கும் தன்மையில் நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். வியாபாரத்தில் ஈடுபடும் மக்களுக்கு ஏழாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் உங்கள் எட்டு ஒன்பதாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் அமர்வார். இந்த செவ்வாயின் சீரமைப்பு தங்களின் வணிகம் தொடர்பான பயன்களுக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்கள் வணிகத்தில் பலனும் செழிப்பும் அதிகரிக்கும். உங்கள் வணிகம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் அது உங்களின் வணிக வளர்ச்சியை ஊக்குவிக்கும். கூடுதலாக உங்கள் ஏழாவது வீட்டில் சனியின் பிற்போக்கு பார்வையின் தாக்கம் மாதம் முழுவதும் நீடிப்பதால் வேலையில் சில அழுத்தத்தை நீங்கள் உணர்வீர்கள் மற்றும் உங்கள் பங்கில் குறிப்பிடத்தக்க முயற்சி தேவைப்படுகிறது. உங்கள் கடின உழைப்பு தங்களுக்கு பலன் தரவில்லை என்று நீங்கள் நினைக்கும் நேரங்கள் இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். மாதத்தில் சுக்கிரன் உங்கள் ராசியான முதல் வீட்டிற்குள் நுழைகிறார். மேலும் அவர் உங்கள் ஏழாவது வீட்டை பார்வை செய்வார். இந்த காலகட்டம் உங்கள் வியாபாரத்தில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வந்து அதை மேலும் மேம்பட மாற்றும் என்று நம்பலாம். அந்த நேரத்தில் வணிகத்தின் நல்ல பலன்களை ஆதாயம் ஆதாயத்தையும் அறுவடை செய்வார்கள். துலாம் ராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்பொழுது உங்கள் நிதி நிலையை ஆராயும் போது இந்த மாதம் செலவுகள் நிறைந்ததாக இருக்கிறது. சாதகமான வருமானம் இருந்த போதிலும் இந்த மாத தொடக்கத்தில் பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு மற்றும் கேதுவின் செல்வாக்கு உங்களின் செலவுகளை உயர்த்த வழிவகுப்பார்கள். மேலும் தெய்வீக ஆசிரியராக என்று போற்றப்படும் குரு பகவான் வியாழன் எட்டாவது வீட்டில் வசிக்கிறார் மற்றும் இந்த மாதம் முழுவதும் உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டை கவனித்து செலவுகளை அதிகரிக்க அவர் அதிகரிக்க பங்களிக்கும் தன்மையில் அவர் செயல்படுவார். சூரியன் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு மாறுவதாலும் உங்கள் செலவுகள் மேலும் அதிகரிக்கும். இதற்கு நேர்மாறாக பதினொன்றாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் பன்னிரெண்டாம் வீட்டை மேற்பார்வையிட்டு உங்கள் வருமானத்தை கணிசமாக உயர்த்துவார். பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாயின் தாக்கத்தால் செலவு குறையும். கூடுதலாக குரு பகவான் வியாழன் தனது கவனத்தை இரண்டாவது வீட்டிற்கு செலுத்துவார். இந்த மாதம் உங்கள் செல்வத்தில் திடீர் அதிகரிப்பு வழிவகுக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பான செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இருப்பினும் நீங்கள் பின்னர் அதிலிருந்து வருமானம் ஈட்டலாம். எப்படி இருப்பினும் துலாம் ராசி மக்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. பங்கு சந்தை முதலீடுகளுக்கு இது சரியான நேரம் அல்ல என்பதை உணர வேண்டும். எனவே பங்கு சந்தையில் தங்களுடைய கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது புத்திசாலித்தனம் புத்தி புத்திசாலித்தனமாக உங்களுக்கு இருக்கும். துலாம் ராசியில் மக்கள் வேலையில் இருப்பவர்கள் சம்பள உயர்வு உட்பட பல நிதி ஆதாயங்களை அனுபவிக்கும் சூழலும் இருக்கிறது. முக்கியமாக மற்றுமுள்ள துலாம் ராசி மக்களின் குடும்பம், நண்பர்கள், காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், ஆரோக்கியம், பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பகுதி இரண்டில் பார்த்து கேட்போம். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.